உபவாசம் உபவாசம் இருந்தா கஷ்டம் தானே, எப்படி சோர்வாயிடுவோம், பலவீனமாயிடுவோம். உபவாசம் சாப்பிடாம ஜெபம் பண்ணா ஐயோ டயர்டாயிடும், தலைலாம் சுத்துமே, அப்படிலாம் இல்லை. உபவாச ஜெபம் மகிழ்ச்சியை உண்டாக்கும். உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் இந்த தேசத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் பட்டணத்துக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். எஸ்தர் என்ற அந்த ராணியும் மொர்தெகாயும் அவரோட சேர்ந்த ஒரு கூட்டமும் சேர்ந்து உபவாசம் இருந்தாங்க மூணு நாளும். தேசத்துக்கு மகிழ்ச்சியும் களிப்பும் கர்த்தர் உண்டாக்கினார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்களுக்கு தெரியுமா, உபவாச ஜெபம் அரசியலை மாற்றும். உபவாச ஜெபம் சட்டத்தையே மாற்றும். உபவாச ஜெபம் ஆளையே மாற்றும். உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்றேன். உபவாச ஜெபம் யாரை தூக்கணுமோ அவனை தூக்கிரும். யாரை எடுக்கணும் யாரை வைக்கணுமோ அவரை கொண்டு வந்து வைப்பார். அதுதான் உபவாசத்தின் மேன்மை. அல்லேலூயா. பிசாசு உங்க மேல வச்சிருக்க கண்ணை தூக்கும். அவங்க மேல போட்டிருக்கிற திட்டத்தை கர்த்தர் காலி பண்ணுவார். நீங்க உபவாசம் இருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் பலத்த அற்புதத்தை செய்வார். உபவாசத்துக்கு பிறகு நடந்த நன்மை எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
வருஷந்தோறும் ஆதார் மாதத்தின் பதினாலாம் பதினைந்தாம் தேதிகளை யூதர் தங்கள் பகஞ்சருக்கு நீங்கலாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும்
ஆ ஆ ஆ ம் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாக ஆசரிக்கப்பட்டது.
அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து
இருபத்தி நாலாம் வசனம் வாசிங்க.
அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியான் யூதருக்கெல்லாம் சத்துருவாயிருந்து யூதரை சங்கரிக்க நினைத்து அவர்களை அழிக்கவும் நிர்மூலமாக்கவும் பூர் எண்ணப்பட்ட சீட்டை போடுவித்தான்.
ஆ குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியான் யூதருக்கெல்லாம் சத்துருவாயிருந்து யூதரை சங்கரிக்க நினைத்து அவர்களை அழிக்கவும் நிர்மூலமாக்கவும் பூர் என்னும் பட்ட சீட்டை போட்டு ஆ போட்டான். முப்பத்தி ரெண்டு வாசிங்க.
இப்படியே எஸ்தரின் கட்டளையானது பூரிம் நாட்களை பற்றின இந்த வர்த்தமானங்களை திடப்படுத்தினது.
இப்படியே எஸ்தரின் கட்டளையானது பூரிம் நாட்களை பற்றிய இந்த வர்த்தமானங்கள்
அது ஒரு புஸ்தகத்தில் எழுதப்பட்டது.
அது ஒரு புஸ்தகத்தில் எழுதப்பட்டது. நான் சொல்றேன், பூர்னு போட்ட சீட்டு பூரிமா மாறிடுச்சு. பூர் பூரிம் எல்லாம் சொல்லுங்க பாப்போம். அதை ரெண்டும் குறிச்சு வச்சுக்கணும். ஆமான் போட்டது பூர், ஆண்டவர் மாத்தினது பூரிம். பூரிம் பண்டிகைன்னா மகிழ்ச்சியின் பண்டிகை. கர்த்தர் அந்த ரெண்டு நாளை பண்டிகை நாளாவே மாத்திட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் பூரிம் பண்டிகை கொண்டாடுறாங்க. எது உங்களுக்கு பிரச்சனையா இருக்குதோ அந்த உபவாச ஜெபம் அதை மாத்திரும். சொல்லுங்களேன், மாத்தும். பிரச்சனைக்கு கர்த்தர் இன்னொரு பேர் வச்சிருவார். இம்மு போட்டார்னா முடிஞ்சு. பூருக்கு பூரிம். அல்லேலூயா. முடிச்சிருவார் அதை. அதை அந்த பிரச்சனையை கர்த்தர் முடிப்பார். விசுவாசிக்குன்னா ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. நீங்க உபவாச ஜெபம் இருக்கணும். உபவாச ஜெபம் இருந்தால் அது நடக்கும்.